ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி தாங்க பார்க்க போகிறோம். நான் காய் வாங்க கடைக்கு வந்தேன். காய்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இந்த காயெல்லாம் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். சொரக்காய் இருக்குது, புடலங்காய், பீக்கங்காய் இருக்குது, வந்து பாவக்காய், குடைமிளகாய், கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், மாங்காய், வெண்டங்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் பாருங்களேன். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. பச்சையாகவே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்குது. இதை வந்து காய் கடைக்கு போகிறவங்க வந்து நிறைய காய் உணவுகளை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. காய்களை, காய் தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தான விஷயம். அதனால தான் இந்த வீடியோலாம் எடுத்தேன். காய் கடைக்கு போகிறவங்க காய் நல்லா வாங்கி சாப்பிடுங்க. மறுபடியும் ஒரு வீடியோ பதிவில் இருந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.